Sabitha Talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடைய ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு ஒரு அப்டேட் விஷயத்துக்கு வருவோம். கொடுமை கொடுமை அப்படின்னு போனால் ஒரு கொடுமை கூட்டத்தில் நின்று பல்லிழிக்குதான். அது மட்டும் இல்லை, போகிற வரவங்களெல்லாம் தலையில் கொட்டுதான். அப்படி தான் ஆச்சு லைக்காவுடைய நிலை. அதாவது விடாமுயற்சிக்கு படத்திற்கு வந்த சோதனையா, அஜித்துக்கு வந்த சோதனையா, லைக்கா பட நிறுவனத்திற்கு வந்த சோதனையா என்னவோ தெரியல. இப்படி ஒரு பெரிய சோதனை. அதாவது ஒரு பாலிவுட் படம் அல்லது ஒரு ஹாலிவுட் படத்தினுடைய ரீமேக் தான் விடாமுயற்சி என்று ஒரு நோட்டீஸ் விட்டிருக்கிறார்கள் ஹாலிவுட் பட நிறுவனம். அது மட்டுமல்ல, $15 மில்லியன் நஷ்டஈடு கேட்டிருக்கிறார்கள். இது என்ன சோதனை? வாருங்க பார்ப்போம். ஏன் இது நடந்தது, எப்படி நடந்தது என்று பார்ப்போம். அஜித்குமார் நடித்து ரொம்ப நாட்களுக்கு பிறகு விடாமுயற்சி படம் ரொம்ப நாள் அது படப்பிடிப்பு ரொம்ப நாள் நடந்தது. அதற்காக நிறைய செலவெல்லாம் நடந்தது. இப்போ கடைசியாக வந்து ஒரு பாடலும் சில காட்சிகளும் முடித்து அது படம் பொங்கலுக்கு வர இருக்கிறது என்ற ஒரு செய்தி வந்து, அந்த செய்தியால் அவருடைய அஜித்துடைய ரசிகர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள், கொண்டாடினார்கள். அந்த சந்தோஷத்தில் மிதந்து கொண்டிருக்கும் போது பொங்கலுக்கு தலை நடித்த படம் விடாமுயற்சி வருது என்கின்ற மகிழ்ச்சியோடு இருக்கும்போது திடீரென்று இடியை ஒரு இடி விழுந்தது போல ஒரு செய்தி வருகிறது. படத்தின் டீசர் வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டது, எங்கும் கொண்டாடப்பட்டது. ஒரு பக்கம் மகிழ்ச்சி என்றால் இன்னொரு பக்கம் பகீர் என்ற செய்தி வருகிறது. அஜித் மற்றும் அவரது ரசிகர்களை திக்குமுக்காட வைத்திருக்கிறது இந்த செய்தி. ஏன் லைக்கா நிறுவனத்தை, பட நிறுவனத்தை மிகவும் கலங்கடித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு செய்தி. விடாமுயற்சி திரைப்படம் பிரேக் டவுன் என்ற ஆங்கில படத்தின் தழுவல் ரீமேக் என்று படக்குழுவினர் தெரிவித்திருக்கின்றனர். படக்குழுவினர் இதை பற்றி தெரிவிக்காமலே கமுக்கமாக இருந்து இந்த படத்தை எடுத்து முடித்து விட்டார்கள் விடாமுயற்சி. ஆனால் இந்த டீசர் வெளியானதன் மூலம் டீசர் பார்த்துவிட்டு இது உறுதியாகிவிட்டது. ஆங்கில படமான பிரேக் டவுன் படத்தின் ரீமேக் இது தழுவல் என்று இணையத்தில் விஷயங்கள் கருத்துக்கள் சொல்லப்பட்டு பரவலாக பேசப்பட்டதும் லைக்கா நிறுவனத்திற்கு நெருக்கடி மேல் நெருக்கடியாக ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்கின்றது. லைக்கா நிறுவனத்திற்கு ஹாலிவுட்டில் இருந்து ஒரு இமெயில் வந்திருக்கின்றது. எங்களது படத்தை ரீமேக் என்று அறிவிக்கின்றோம், எனவே அதற்கான எங்களது படத்தை ரீமேக் செய்துதான் நீங்கள் விடாமுயற்சி படத்தை எடுத்திருக்கிறீர்கள் என்று நினைக்கின்றோம். எனவே அதற்கு 15 மில்லியன் டாலர்கள் இழப்பீடு தர வேண்டும் என்று ஒரு இமெயில் வந்திருக்கின்றது. அதாவது 15 மில்லியன் என்றால் 100 கோடிக்கு மேல், கொஞ்சமல்ல 100 கோடிக்கு மேல் நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். இது ஏற்கனவே இந்த படத்தில் பல பல மாதங்கள் தாமதமாக கொஞ்சம் கொஞ்சமாக பல தடவை இந்த படம் எடுத்ததால் படத்திற்கு நிறைய செலவு செய்து விட்டதால் அடுத்த படத்திற்கு அஜித்குமார் பாதி சம்பளம் வாங்கி வாங்கி நடித்து தர வேண்டும் என்று லைக்கா ஒரு கோரிக்கை வைத்திருந்த நேரத்தில் இப்போது ஹாலிவுட்டில் இருந்து ஒரு இமெயில் வருகிறது. உங்களுடைய விடாமுயற்சி எங்களின் பிரேக் டவுன் படத்தின் ரீமேக், அதற்கு நஷ்ட ஈடு 100 கோடிக்கு மேல் தாருங்கள் என்று கேட்கிறார்கள். ஏற்கனவே அவர் நஷ்டத்தில் நெருக்கடியில் இருக்கும்போது படம் மிகப்பெரிய செலவு வைத்து விட்டது என்று கலங்கி இருக்கும்போது லைக்காவுக்கு இன்னொரு இடிமேல் இடியாக ஹாலிவுட்டில் இருந்து நஷ்ட ஈடு கேட்டு வந்ததால் இந்த படம் வருமா வராதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. பொங்கலுக்கு விடாமுயற்சி வரும் என்று சொல்லப்பட்டது, இனி வருமா வராதா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. இது அஜித் படத்தின் அஜித்துக்கு ஏற்பட்ட சோதனையா, லைக்கா நிறுவனத்திற்கு ஏற்பட்ட சோதனையா, அஜித்துடைய ரசிகர்களுக்கு ஏற்பட்ட சோதனையா என்று சொல்ல முடியவில்லை. இது ஒரு பொதுவான, அதாவது அந்த டைரக்டருக்கும் டைரக்டர் குழுவுக்கும் தான் செய்த வேலை இது. அவர்கள்தான் இந்த படம், இந்த கதை இன்னா படத்தின் ரீமேக் என்று சொல்லியிருக்க வேண்டும், அல்லது இந்த படத்தில் இருந்து தழுவப்பட்டது, அல்லது இன்னாரிடம் இருந்து வாங்கப்பட்டது என்று சொல்லியிருந்தால், ஆரம்பத்திலேயே தெரிந்திருந்தால் அந்த படத்திற்கான இவர்கள் அந்த படத்திற்கான கதையை விலை கொடுத்து வாங்கியிருப்பார்கள். அப்படி இல்லாமல் அவர்கள் டைரக்டரும் அவருடைய குழுவினரும் கமுக்கமாக இருந்ததால் இந்த தழுவல் இப்போது இந்த கதை திருட்டு, அதாவது கதை திருட்டு என்றுதான் இப்போ சொல்லுகிறார்கள், ஏறக்குறைய கதை திருட்டு மாதிரிதான் இது வெளியே வந்து விட்டது. இப்போது மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. பொங்கலுக்கு விடாமுயற்சி வருமா வராதா என்பது இனிதான் தெரியும். இதற்காக தல அஜித் பட நிறுவனம் உட்கார்ந்து பேசி ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள். அவருடைய ரசிகர்களுக்கு பொங்கலுக்கான ஒரு இனிப்பான ஒரு நல்ல படமாக வரக்கூடிய சூழலில் இப்படி ஒரு நெருக்கடி வந்திருக்கிறது. இந்த நெருக்கடியை தாண்டி எல்லாம் கடந்து மறுபடியும் பொங்கலுக்கு எப்படியாவது பொங்கலுக்கு விடாமுயற்சி வரும் என்று நம்புகிறோம். அஜித்தின் ரசிகர்களும் நம்புகிறார்கள், நாமும் நம்புவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.